பெத்லஹேமில் இயேசு பிறந்ததும் வானத்தில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் தோன்றியது. அந்த நட்சத்திரம் கிழக்குத் திசையில் இருந்த ஞானிகள் மூன்று மேஜிகள் பார்த்தார்கள். அவர்கள் அந்த நட்சத்திரம் ஒரு புதிய அரசன் பிறந்ததை குறிக்கிறது என்று உணர்ந்தார்கள். அவர்கள் தங்கம், குங்கிலியம், மர்மம் என்ற மூன்று விலையுயர்ந்த பரிசுகளுடன் இயேசுவை தேடி பயணம் தொடங்கினர். அவர்கள் எரோதா ராஜாவிடம் சென்றார்கள். யூதரின் புதிய அரசன் எங்கே பிறந்துள்ளார் என்று கேட்டார்கள். இதைக் கேட்ட எரோதா பயந்தான். தன்னை அரசனிடமிருந்து நீக்குவாரோ என்று அஞ்சினான். அவர் ஞானிகளிடம், அந்த குழந்தையைக் கண்டதும் எனக்குத் தெரியப்படுத்துங்கள், நானும் சென்று வணங்குவேன் என்று பொய் சொன்னான். ஞானிகள் அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி மரியாளும் யோசேப்பும் இருக்கும் இடத்தை அடைந்தனர். அவர்கள் குழந்தை இயேசுவை பார்த்து வணங்கி தங்களின் பரிசுகளை அளித்தனர். அதன்பின் கனவில் தேவதூதன் தோன்றி, எரோதா குழந்தையை அழிக்கப் போகிறான், எகிப்துக்கு ஓடிச் செல்லுங்கள் என்று எச்சரித்தான். உடனே யோசேப்பும் மரியாளும் இயேசுவை எடுத்துக்கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டார்கள். சில காலத்திற்குப் பிறகு எரோதா இறந்ததும் தேவதூதன் மீண்டும் யோசேப்பிடம் வந்து, இப்போது இஸ்ரவேலுக்குத் திரும்பலாம் என்றான். அவர்கள் நாசரேத் எனும் சிறிய ஊரில் குடியேறினர். அங்கேதான் இயேசு வளர்ந்து அறிவு, அன்பு, கருணை நிறைந்த ஒரு மனிதனாக ஆனார். கதையின் செய்தி: இயேசுவின் பிறப்பு நம் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை, அமைதி, அன்பு, இரக்கம் ஆகியவற்றைத் தருகிறது. அவர் வந்தது எல்லா மனிதருக்கும் இறைவனின் அன்பை காட்டுவதற்காகத்தான்.